போன்ல யாரு?
அது ஒன்றும் இல்லை கண்ணம்மா, நான் பேசிட்டேன்.
ஹாஸ்பிட்டல்ல இருந்தா?
ம்,
அங்க யாருக்கோ உங்க உதவி தேவைப்படுது போல இருக்கு.
இப்போ எப்படி போக முடியும்? அதான் வேற டாக்டர் அட்டன் பண்ண சொல்லிட்டேன்.
நீங்க ஏன் இப்ப போக கூடாது?
என்ன கண்ணம்மா சொல்ற? உன்னை விட்டு எப்படி?
அறிவுரை சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒன்னு சொல்லணும்னு தோணுது.
சொல்லு.
இல்ல, என்னைக்கோ யாருக்கோ கிடைக்க போற கண்ணுக்காக கண்தானெல்லாம் பண்றீங்க. உயிருக்கு போராடுற ஒருத்தர் ஃபோன் பண்ணா பொறுப்பை தட்டி கழிக்கிறீங்க. ஒரு டாக்டர் பேஷண்ட்டை அட்டன் பண்ண மாட்டேன்னு சொல்லவே கூடாது. நீங்க அப்படி சொன்னது எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆனா நீங்க அப்படி சொல்ற ஆளும் இல்லை. எனக்காக சொல்றீங்கன்றது எனக்கு இன்னும் பிடிக்கல. டாக்டர் பாரதி எவ்வளவு பொறுப்பான ஆளு, அவர் இப்படி பேசலாமா?
உன்னை தனியா விட்டு போக முடியாது கண்ணம்மா. புது இடம், முதல் நாள். அதான் யோசிச்சு பார்த்தேன், வேற டாக்டர் பார்க்க சொல்லிட்டேன்.
என்னை பத்தி யோசிக்காதீங்க, எனக்கு ஒரு பயமும் இல்லை. அங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கவங்களுக்கு தான் உங்க உதவி தேவை. நீங்க வேற கைராசியான டாக்டர்னு பேர் எடுத்தவர், அதை நாம தானே காப்பாத்தணும்.
அப்ப நீயும் வாயேன்.
இல்ல, உங்க கவனம் முழுக்க நோயாளி மேலேயும் அவரை காப்பாத்துறதுல மட்டும்தான் இருக்கணும். நீங்க போயிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு போனை போட்டு நீங்க வரீங்கன்னு ஒரு தகவலை சொல்லிடுங்க. ஒரு மன சமாதானத்தோட காத்துட்டு இருப்பாங்க.
என்னை ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவன் அடிக்கடி நீ சொல்லுவ. இப்போ எங்கேயோ துடிக்கிற உயிருக்காக நீங்க துடிக்கிறல்ல, இதுதான் உண்மையான மனிதாபிமானம். சரிம்மா, ஓகே, நான் வரேன். பார்த்து கவனமா இருந்துருவல.
பயப்படாம போயிட்டு வாங்க. என்னை இங்க யாரும் சுட்டு கொன்னுட மாட்டாங்க.
நான் வர்ற வரையும் இது உன்னை காப்பாத்தும்.
ம்.
பாய். போட்டுமா?
ம்.
பத்திரமா இரு, என்ன? பாய்.
ஒன்ன
அம்மா.
ஏய், அங்கே இரு. எப்படி நீ என் வீட்டு வாசப்படியை மிதிக்கலாம்? ஒன்ன காலை எடுடி.
சௌந்தர்யா, அம்மா. ஏய் சௌந்தர்யா, விடுன்னு சொல்றேன்ல, விடு. உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அவன் நம்ம மகன்.
அதனால தாங்க போட்டோவை நான் சுட்டேன்.
ஏய்
அம்மா, என்னம்மா இது? நீ என்ன காரியம் பண்ணிருக்கேன்னு தெரியுதா?
தெரியும்டா,
சௌந்தர்யா, உனக்கு எதுக்கு இந்த ஆத்திரம்?
அவன் எனக்குள்ள ஏற்படுத்தின காயத்தை நான் கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் பெரிய ஆத்திரமே இல்லைங்க. நான் ஒவ்வொரு நிமிஷமும் அதை நினைச்சு நினைச்சு அப்படியே அழுதுட்டு இருக்கேங்க.
நீ இதையே நினைச்சிட்டு இருந்தனா வாழ்நாள் முழுக்க இந்த ஆத்திரம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும்.
நானும் அதை தாங்க விரும்புறேன். இந்த கோவத்தை நான் ஒரு கவசமா வச்சுக்க விரும்புறேன். நான் அந்த பாரதிய மன்னிக்கவே கூடாதுங்க.
அம்மா, நம்ம பாரதிமா, அவனை போய்.
இல்லடா, இல்ல, நான் அவனை மன்னிக்கவே கூடாது.
சௌந்தர்யா, நீ மாறிடுவேன் தான் நாங்கெல்லாம் அமைதியா இருக்கோம். இப்ப என்னடானா துப்பாக்கி எடுத்து சுடுற, இந்த கோபத்தை தான் கவசமா வச்சுக்க போறேங்கிற, பாரதிய மன்னிக்க மாட்டேன்ற, என்னம்மா?
ஆமாங்க, நான் பாரதிய மன்னிச்சிட்டா அவ அவ சர்வ சாதாரணமா இங்க வந்துருவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த வீடு முழுக்க அவதாங்க இருப்பா.
அம்மா, இது ரொம்ப தப்பா இருக்குமா. மன்னிக்கிற மனசை எங்கம்மா தொலைச்ச? அம்மானா மன்னிக்கணும்மா.
இல்ல இல்லடா, என்னால அது முடியாது, என்னால அது முடியாது. என் மனசு முழுக்க பாரதி இருக்காண்டா. அவன்கிட்ட நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே தாண்டா இருக்கேன். ஏன் ஏன்டா ஏன்டா இப்படி பண்ணேன்னு நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். அவன் அன்புங்கிறான், காதலுங்கிறான், அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறான். இது பாருங்க, உங்களுக்கே தெரியும்ல நான் பாரதி மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு. ஆனா அவன் யார் மேலையுங்க, அதுவும் எனக்கு பிடிக்காத அந்த பொண்ணு மேலங்க. அன்பு இருக்கு, காதல் இருக்கு, எனக்கு அவளை பிடிச்சிருக்குன்னு என்கிட்ட வந்து சொல்றாங்க. அவனே
ஏய்
இது பாருங்க, அவனை எங்கேயாவது போயிட சொல்லுங்க. அம்மா கண்ணு முன்னாடி அவனை இருக்க வேணாம்னு சொல்லிடுங்க. இந்த அம்மா வர்றது தாங்க முடியாதுன்னு சொல்லிடுங்க.
ஏய் என்னம்மா?
எதுக்குங்க எதுக்குங்க அவன் ஏன் விருப்பப்படி வாழ்க்கைய அமைச்சுக்கல?
சித்தி, வாழ்க்கைனா 4 பேருக்கு முன்னாடி நல்லா இருக்குதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அது 4 செவுத்துக்குள்ள நல்லா இருக்கிறது. ஒரு 5 நிமிஷம் சௌந்தர்யா அப்படிங்கிற இமேஜை விட்டுட்டு, காஸ்மெட்டிக் கம்பெனி ஓனருங்கிறத விட்டுட்டு வாசல் அவங்க வாழற வாழ்க்கைய பாருங்க சித்தி. நல்ல வாழ்க்கைக்கு மாடு மாளிகை தேவையில்லைன்னு நிரூபிக்கிறாங்க.
இங்க இருந்துட்டு யாரும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காதீங்க.
இல்லம்மா, இங்க யாரும் யாருக்குமே சப்போர்ட் பண்ணல. நீ எப்பவும் போல இயல்பாரு.
ஐயோ, நான் ஏன் இப்படி கொடூரமா மாறினேன்னு எனக்கு என்ன நினைச்சாலே அசிங்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு.
இந்தாங்க சித்தி.
என்னடி இது? டிஃபன் கொண்டு வருவேன்னு உட்கார்ந்தா பழத்தை வெட்டி கொண்டு வந்திருக்க.
ஆமா, இனிமே சமைக்கணுமான்னு பாக்குறேன்.
ஏன் உனக்கு என்னாச்சு?
வீட்டுக்குள்ள ஒண்ணு உண்ணாவிரதம் இருக்கு, வெளியில ரெண்டு ஜீவன் சாப்பிடாம இருக்கு. இதுல நாம என்ன சமைக்கிறதுன்னு தோணுச்சு.
ஏன் அகிலன் சாப்பிடுறது இல்லையா?
கேட்டா பசிக்கலங்கிறான். நிறைய போட்டோஸ் வச்சிருக்கான். பழைய மரோ சரித்திரம் படத்துல வர மாதிரி ஒருவேளை கரைச்சு கொடுக்கறானா என்னவோ. அதான் அடுப்பங்கரே தேவையில்லையே, ஆர்டர் பண்ணா எல்லாமே கிடைக்குதே.
சரி அறிவு, பாத்துக்கலாம் விடு.
பட்னிய ஆயுதமா ஏந்துறதெல்லாம் ரொம்ப பழைய டெக்னிக். அதை யார் செஞ்சாலும் கன்சிடர் பண்ணவே மாட்டேன். யூனியன் ஸ்ட்ரைக் எல்லாம் நிறைய பார்த்திருக்கேன். பசங்க போர்க்கொடிலாம் என்ன ஒண்ணுமே செய்யாது.
சௌந்தர்யா, இதை இவ்வளவு அழுத்தமா நீ சொல்ல தேவையில்லை. இது உன்னுடைய ராஜாங்கம். இங்க நீ நல்ல ஆட்சி நடத்துறியா இல்ல ஹிட்லர் ஆட்சி நடத்துறியாங்கிறது உன்னோட விருப்பம். யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க.
அவன் எதுக்கு பட்னி இருக்கானா?
தெரியல. ஆனா அன்பு உனக்கு வலிக்கும்னா அவனுக்கும் வலிக்கும். பாரதியை பிரிஞ்சதுல உனக்கு வலி இருக்குன்னா அஞ்சலியை பிரிஞ்ச அதே வழிதான் அகிலுக்கும் இருக்கும். காதல், தாய்மை, அன்பு, கடவுள் பக்தி எல்லாமே ஒண்ணுதான். எல்லாத்துக்கும் டிவைனிட்டி இருக்கு.
அவனோட காதலையோ கல்யாணத்தையோ நான் கெடுக்கலையே.
சௌந்தர்யா, ஒரு முக்கியமான விஷயத்த நீ மறந்துட்டு பேசுற. எல்லா கோபங்களையும் தாண்டி பாரதிக்கும் அகிலனுக்கும் நீதான் அம்மா. அவங்க நல்லது கெட்டதுல உனக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. அதிலிருந்து தப்பிச்சோட முடியாது.
அப்ப எல்லாத்தையும் மறந்துட்டு என்ன மண்ணா இருக்க சொல்றீங்களா?
அப்படி இல்ல சித்தி, நீங்க பல பெண்களுக்கு ரோல் மாடல், நல்ல மனைவி, நல்ல தாய், எல்லாத்துக்கும் மேல ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர். ஆனா
ஆனா என்ன ஆனா சொல்லு. நான் சொல்லட்டுமாடி? ஆனாலும் நான் மனுஷி, எனக்கும் கோபதாபங்கள் இருக்கும், ஆத்திரமும் வரும். அவங்க ரெண்டு பேரையும் நான் பார்த்து பார்த்து வளர்த்திருக்கேங்க. கம்பீரமா ஒரு டாக்டர் ரேஞ்சுக்கு நின்னவன் ஒரு பொண்ணுக்காகவே ஒரு செருப்பு ஸ்டாண்ட் பக்கத்துல கூனி குறுகி நின்னப்போ எனக்கு அவ்வளவு வேதனையா இருந்துச்சுங்க.
அதுவும் என் புள்ள என்கிட்ட வந்துட மாட்டானா, அவன் என்கிட்ட வந்துட மாட்டானான்னு நான் நினைச்சேன். அதுவும் அவன் அவ பக்கத்துல நிக்க நிக்க என் நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டின மாதிரி இருந்ததுங்க. அதுல ஏற்பட்ட வன்மந்தான் எனக்கு இன்னும் தீரலைங்க. எல்லாரும் என்னோட இடத்துல இருந்து யாராவது யோசிச்சு பாத்தீங்களா? அப்படி யோசிச்சா மட்டும்தாங்க என்னோட வலி புரியும். நான் ஆசை ஆசையா வளர்த்த என் புள்ள என்னோட கனவுகளை கலைச்சான், என் கோட்டையை தகர்த்து தர மட்டமாக்கிட்டான். அதை இப்ப நினைச்சா எனக்கு அழுக கூட வர மாட்டேங்குதுங்க. என் மனசு அவ்வளவு இறுகி கிடக்குதுங்க.
அகிலன் கல்யாணம் நின்னு போனதுக்கு வேணா நம்ம காரணம் இல்லாம இருக்கலாம். ஆனா அவனுக்குள்ள காதல் வளர்றதுக்கு, ஆசை வளர்றதுக்கு நீங்க தான் சித்தி காரணம்.
ஆமா, வளர்த்த விஷம்னு தெரியாம வாயில வச்சுட்டேன். இப்போ என்ன துப்ப சொல்றீங்களா, இல்ல அத முழுக சொல்றீங்களா?
ஏய், அது விஷம் இல்லைன்னு சொல்றோம்.
இப்ப எனக்கு அந்த குடும்பத்தையே பிடிக்கலங்க.
சௌந்தர்யா, அகில ரொம்ப தூரம் போயிட்டான்.
எங்க திரும்ப வராம போயிடுவானோன்னு பயமா இருக்கு சித்தி.
சௌந்தர்யா, இத பார், அஞ்சலிக்கும் அகிலனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
அது ஒரு போதும் நடக்காதுங்க. எனக்கு அந்த குடும்பமே வேணாம்ப்பா.
சரி சித்தி, வேணாம். தப்பு பண்ண பாரதிக்கு மட்டும் வேணும். அவன் திருந்தனா உடனே ஏத்துப்பீங்களா?
சௌந்தர்யா ப்ளீஸ், நீ பாரதி பண்ண தப்புக்கு அகிலனையும் அஞ்சலியையும் தண்டிக்கிற, அது ரொம்ப பெரிய தப்பு.
இது தப்பு நாம புரிஞ்சுப்பாங்க. ஐயோ, அது வரைக்கும் என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க பிளீஸ், என்ன விட்டுருங்க.
என்கிட்ட இல்லாதது அவகிட்ட என்ன இருக்கு?
அழகான மனசு, பரிசுத்தமான மனசு, தங்கமான மனசு.
நான் உன்னை காதலிச்சேன்.
அந்த காதல் எனக்கு தேவைப்படலை.
நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் பாரதி.
உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கொடி.
என்னடி இது, போட்டதெல்லாம் போட்டாப்புல கிடக்கு. இன்னும் நீ அதை விட்டு வெளியில வரலையா?
ஏண்டி இன்னும் இப்படியே உட்கார்ந்துருக்க?
நாமெல்லாம் அழுவுறவங்க இல்லடி, அழ வைக்கிறவங்க, தெரிஞ்சுக்க.
நான் ஒன்னும் அழல.
எல்லாம் அந்த திமிர் பிடிச்ச கண்ணம்மாவால வந்த வென ஊமை கொட்டை மாதிரி இருந்துகிட்டு ஒரே நிமிஷத்துல நான் கட்டி வச்ச கோட்டைய சரிச்சு தரமட்டமாக்கிட்டு போயிட்டாளே. 6-7 தலைமுறைக்கும் வஞ்சகம் இல்லாம வாழணுன்ற எண்ணத்தை பாழாக்கிட்டாளே. அந்த சண்டாளிதான் அப்படி பண்ணுச்சுன்னா நான் கட்டிக்கிட்ட மனுஷனு இப்படி ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துக்கிட்டாரே. இங்க ஒட்டுமொத்த குடும்பமா துக்கத்துல கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அங்க அவ சந்தோஷமா இருக்கா. என் பொண்ணு மருமகளா போக வேண்டிய வீட்டுல என் பொண்ணு அணிவிக்க வேண்டியதெல்லாம் அந்த தரித்திரம் பிடிச்சவ அணிவிக்க போறத நினைச்சா அப்படியே எனக்கு பத்திக்கிட்டு வருது. அவ நாசமா போவான்னு சாபம் கொடுக்கறத தவிர வேற எதுவுமே செய்ய முடியாது.
அவளுக்கும் அவ அப்பனுக்கும் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் எல்லாத்தையும் மறைச்சு இதை பண்ணிருக்காங்கிறதா எனக்கு அதிர்ச்சியா இருக்கு.
எப்பேற்பட்ட சம்மந்தம், கண்ணுக்கு லட்சணமா எப்படி ஒரு வாழ்க்கை எல்லாம் போச்சு.
அந்த இழவெடுத்த காதல் இன்னும் கொஞ்ச நாள் காத்திருக்கிறது தானே? அஞ்சலி கல்யாணத்துக்கு முன்னாலதான் கல்யாணம் பண்ணணுமா? இதெல்லாம் வேணும்னு தான் செஞ்சிருக்காங்க.
இங்க பாரு அஞ்சலி, உன்னை இப்படி மூளையில முடக்கி வைக்கிறதுக்காகத்தான் அவ அப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்கா.
வந்து வாழடி பாக்கலான்னு சவால் விடுற மாதிரி இருக்கு. நீ மருமகளா போக வேண்டிய இடத்துல அவ மூத்த மருமகளா போய் வாழறா.
இவ சின்ன வயசுல இருந்தே அவ வாங்கின பரிசு கோப்பையெல்லாம் எனக்கு எனக்குன்னு எடுத்து வச்சுக்கிருவா. நல்ல ட்ரெஸ் எதையும் அவளை போட விட மாட்டா. ஒரு சோப்பு துண்டு கூட கொடுக்க மாட்டா. அத பழி வாங்குறதுக்காகத்தான் அவ இந்த காரியத்தவே பண்ணியிருக்கா.
ம்
இவ அவளோடத தட்டி பறிச்சா, அவ இவளோடத தட்டி பறிச்சுட்டா.
நீ எந்த அர்த்தத்துல சொல்றேனே தெரியலம்மா. உண்மையிலேயே அவ என் பாரதியை தட்டி பறிச்சுட்டான். யார்கிட்டயும் சொல்லி கூட அழ முடியாத நிலைமைக்கு பண்ணிட்டா. நடு நெஞ்சில ஒரு அணையாத தீப்பந்தத்தை கொளுத்தி போட்டுட்டாம்மா.
நீ ஒடுங்கி உக்காந்துராதடி, எழுந்து நிக்கணும். அவளை இல்லாம பண்ணணும்.
ம் ஏய் அஞ்சலி,
ஏ அஞ்சலி, ஏ அஞ்சலி, கதவை திறடி.
அஞ்சலி, அஞ்சலி,
ஏ அஞ்சலி, ஐயோ என்னம்மா, எதுக்குமா பூட்டினா?
என்னடி இப்படி பண்றா? அம்மாடி அஞ்சலி, கதவை தரமா.
தப்பா எதுவும் பண்ணிடாதடி, தொறடி.
அஞ்சலி, கதவை தர.
அஞ்சலி திறடி.
அஞ்சலி, அஞ்சலி, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஏத்த அழகு இல்லம்மா. கதவை தரமா. அஞ்சலி, அஞ்சலி,
கை கால்ல விழுந்தாதான் அகிலனை உனக்கு கட்டி வச்சிடுறேம்மா. என் தங்கல்ல கதவை தோறமா,
அகிலனை யாருக்கு வேணும்? பாரதி தான் என் காதல. பாரதி இல்லைன்னு சொல்லி அழக்கூட முடியாத ஒரு வாழ்க்கை. இது தேவையா?
தோறடி.
பாட்டு சொல்றேன்டா, கதவை தர.
ஐயோ என் பிள்ளை எதுவும் செஞ்சிருவாளான்னு பயமா இருக்குமா.
ஐயோ அஞ்சலி, நல்ல புள்ள இல்ல, கதவை தரமா.
அஞ்சலி,
அஞ்சலி, அஞ்சலி,
அஞ்சலி, தற்கொலை நம்ம வம்சத்திலே கிடையாதுடி, தோறடி.
அடுத்தவங்களை கொண்டு தாண்டி நமக்கு பழக்கம்.
ஐயோ அஞ்சலி, தோறடி.
கதவை தர அம்மாடி.